சென்னையில் கார்கில் போரில் உயிர்நீத்த வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஒன்பதில் பாகிஸ்தானுடன் நடந்த கார்கில் போரில் இந்தியா வெற்றி பெற்றது. இதன் வெற்றி தினம் ஆண்டுதோறும் ஜூலை மாதம் இருபத்தாறாம் தேதி கொண்டாடப்பட்டு வருகிறது. கார்கில் போரில் உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர்களை நினைவு கூறும் வகையிலும் அவர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையிலும் இருபத்தாறாவது ஆண்டு கார்கில் வெற்றி தினம் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி சென்னையில் உள்ள போர் நினைவு சின்னத்தில் கார்கில் போரில் உயிர் நீத்த ராணுவ வீரர்களுக்கு லெப்டினன்ட் ஜெனரல் கரண்பீர் சிங் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்வில் முப்படையைச் சார்ந்த ராணுவ அதிகாரிகள், கார்கில் போரில் பங்கேற்ற ராணுவ வீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் பங்கேற்று மரியாதை செலுத்தினர். திருப்பூர் பட்டாசு கடையில் இன்று அதிகாலை நிகழ்ந்த பயங்கர தீ விபத்தில் கடை முழுவதும் எரிந்து நாசமானது. கொங்கு மெயின் ரோடு பகுதியில் உள்ள அந்த கடையில் அதிகாலை மூன்று மணி அளவில் கடையின் ஒரு பகுதியிலிருந்து புகை எழுந்துள்ளது. இதனை கண்ட உரிமையாளர் முருகேசன் அதனை அணைக்க முற்பட்டுள்ளார். ஆனால் அதற்குள் பட்டாசுகள் வெடித்துச் சிதறின. பயங்கர சத்தத்துடன் பட்டாசுகள் வெடித்துச் சிதறியதால் அக்கம் பக்கத்தில் உள்ளவர் அச்சமடைந்தனர். தகவல் அறிந்து அங்கு வந்த தீயணைப்புத் துறையினர் ஐந்து மணி நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். பாமக தலைவர் அன்புமணியின் பயணம் திட்டமிட்டபடி தொடரும் என்று டிஜிபி அலுவலகம் விளக்கம் அளித்துள்ளது. தமிழக மக்கள் உரிமை மீட்பு பயணம் என்ற பெயரில் தமது நூறு நாட்கள் நடைப்பயணத்தை திருப்போரூரில் இருந்து அன்புமணி தொடங்கியுள்ளார். நடைப்பயணத்தால் சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்படும், எனவே தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தரப்பில் டிஜிபியிடம் மனு அளிக்கப்பட்டது. அதன் பின்னர் ராமதாஸ் அளித்துள்ள கடிதத்தின் பேரில் தேவையான நடவடிக்கை எடுக்குமாறு மாவட்ட எஸ்பிக்களுக்கு டிஜிபி தரப்பிலிருந்து சுற்றறிக்கை அனுப்பப்பட்டிருந்தது. ஆனால் அன்புமணி நடைப்பயணத்திற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் எழுந்தன. இந்நிலையில் அன்புமணியின் பயணம் திட்டமிட்டபடி தொடரும் என்று டிஜிபி அலுவலகம் விளக்கம் அளித்துள்ளது. தென்னிந்திய அளவிலான நான்கு தின தொடர் ஹாக்கி போட்டி இன்று மன்னார்குடியில் தொடங்கியுள்ளது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் தென்னிந்திய ஹாக்கி போட்டி நடத்தப்படுகிறது. இன்று காலையில் நடைபெற்ற தொடக்க நிகழ்ச்சியில் சுங்கத்துறை கண்காணிப்பாளர் ஸ்ரீராம் போட்டியை தொடங்கி வைத்தார். தமிழ்நாடு காவல்துறை அணி, ஜிஎஸ்டி மற்றும் வணிக வரித்துறை அணி, கிரேட்டர் சென்னை சிட்டி போலீஸ் அணி, sports authority of India Bengaluru அணி, தென்மண்டல போலீஸ் மதுரை அணி, தென்னக ரயில்வே அணி, எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக அணி, இன்கம் டாக்ஸ் அணி, கனரா வங்கி அணி உள்ளிட்ட பல்வேறு அணியினர் இதில் கலந்து கொண்டனர். அமெரிக்க டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு பனிரெண்டு காசுகள் வீழ்ச்சியடைந்துள்ளது. ஒரு டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு ரூபாய் எண்பத்து ஆறு புள்ளி ஐந்து இரண்டாக சரிந்துள்ளது.
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் நானூறு குறைந்து ரூபாய் எழுபத்து மூன்றாயிரத்து இருநூற்று எண்பதுக்கு விற்பனையாகிறது. ஆபரண தங்கம் கிராமுக்கு ரூபாய் ஐம்பது குறைந்து ஒரு கிராம் தொள்ளாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த மூன்று நாட்களில் மட்டும் தங்கம் விலை சவரனுக்கு ரூபாய் ஆயிரத்து எழுநூற்று அறுபது குறைந்துள்ளது. உலக பிரசித்தி பெற்ற தூத்துக்குடி பனிமய மாதா பேராலய திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஜாதி மத இன வேறுபாடு இன்றி அனைத்து தரப்பு மக்களும் திரளாக கலந்து கொண்டனர். ஆலயத்தில் நானூற்று நாற்பத்தி மூன்றாவது ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு காலை ஐந்து மணிக்கு முதல் திருப்பலியும் அதனைத் தொடர்ந்து இரண்டாம் திருப்பலியும் நடைபெற்றது. பின்னர் கொடியேற்றத்திற்கான சிறப்பு கூட்டு திருப்பலி நடைபெற்றது. மகளிர் உலகக்கோப்பை செஸ் போட்டியின் இறுதிப் போட்டி இன்று தொடங்குகிறது. இதில் இந்திய வீராங்கனைகள் திவ்யா தேஷ்முக்கும் கொனேரு ஹம்பியும் பலப்பரீட்சை நடத்துகின்றனர். ஜார்ஜியாவில் நடைபெறும் இந்த போட்டியில் நாற்பத்தாறு நாடுகளில் இருந்து நூற்றி ஏழு பேர் பங்கேற்றனர். நாக் அவுட் முறையிலான இத்தொடரின் அரையிறுதியில் உலக தரவரிசையில் பதினெட்டாவது இடத்திலுள்ள பத்தொன்பது வயது இந்திய வீராங்கனை திவ்யா சீனாவின் ஜோங்கியை வீழ்த்தினார். இது தவிர உலகின் டாப் டென் பட்டியலிலும் இடம்பெற்ற மூன்று பேரை வீழ்த்தி ஃபைனலுக்கு முன்னேறினார் திவ்யா. மற்றொரு அரையிறுதியில் நம்பர் ஃபைவ் வீராங்கனை ஹம்பி டைபிரேக்கர் வரை சென்று சீனாவின் லேய் டிங்ஜியை வென்றார். இதனையடுத்து உலகக்கோப்பை இறுதிப் போட்டிக்கு முதன்முறையாக முன்னேறிய இந்தியாவின் திவ்யாவும் ஹம்பியும் புதிய வரலாறு படைத்தனர். இது தவிர கேண்டிடேட்ஸ் செஸ் போட்டியில் பங்கேற்கும் வாய்ப்பையும் இருவரும் பெற்றனர். இறுதிப் போட்டி இன்று நாளை என இரு போட்டிகளாக நடைபெறவுள்ளது. இதில் முதலில் ஒன்று புள்ளி ஐந்து புள்ளி பெறுபவர் உலகக்கோப்பையை கைப்பற்றலாம். மாறாக இரு போட்டியும் டிரா ஆகும் பட்சத்தில் நாளை மறுநாள் டைபிரேக்கர் போட்டி நடக்கும்.